ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் jeyakumar அவர்கள் ttv dhinakaran பற்றி அது காலியான கூடாரம், அதை கணக்கிலே வச்சுக்காதீங்க, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அது வந்து ஒரு காலியான கூடாரம், அதை கணக்கிலே வச்சுக்கிடாதீங்க அப்படிங்கிறார். அப்போ அவர் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி தரமான கட்சி, சரியான கட்சியாக இருந்திருக்க வேண்டிய கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இதில் திராவிடம் கிடையாது, இந்திய தேசியம் கிடையாது, தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி மிகச்சிறப்பாக அந்த கட்சி பயணித்திருக்க வேண்டும். நானெல்லாம் மாவட்ட வாரியாக என்னென்ன ஊழல் முறைகேடு நடந்தது என்ற ஒரு பட்டியலை எடுக்க சொன்னால் எடுத்து கொடுப்பேன். எதற்காக இதை சொல்றோம்னா, ttv dhinakaran அவர்கள் திகார் ஜெயிலில் இருக்கும்போது நான் தான் தினகரன் பேரவை என்று தொடங்கினேன். அப்படிப்பட்ட என் போன்ற ஒரு பத்திரிகையாளர்களெல்லாம் அவர் பயன்படுத்தி இந்த கட்சியை அவர் நகர்த்தி கொண்டு போகாமல் விட்டுவிட்டார். நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போல இருக்கீங்க, ஜெயலலிதா போல ஒரு ஆளுமை உங்கள்கிட்ட இருக்குன்னு பல பேர் மாணிக்கராஜாவில் வந்து மனோகரன்லேருந்து ரெங்கசாமியிலேருந்து ஏன் தங்க தமிழ்ச்செல்வன் இது எல்லாமே உசுப்பேத்தி விட்டாங்க. ttv dhinakaran அவர்கள் ஒரு ஒயிட் காலர் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இருக்குது அப்படிங்கிறத அவருக்கு உண்மையான மக்கள் செல்வாக்கு குறைவாக இருக்குது, அதை விரிவுபடுத்தணும், இருக்கிற மக்கள் செல்வாக்கை விரிவுபடுத்தி மக்கள் செல்வர் என்பதை உறுதிப்படுத்தணுங்கிறத அவர்கிட்ட யாரும் சொல்லலை. நான் வந்து அவருக்கு ttv dhinakaran பேரவை, மக்கள் செல்வர் ttv dhinakaran பேரவை என்று ஆண்டிப்பட்டியில் தான் வேலப்பர் கோயிலில் சாமி கும்பிட்டு தான் தொடங்கினேன். அப்படி தொடங்குகிற பொழுதே சிலர் சொன்னாங்க, ttv dhinakaran என்பவர் ஒரு மாயை, அவர் உங்களை போன்ற உழைப்பவர்களை மதிக்க மாட்டார் என்று சிலர் சொன்னாங்க. இதே டாக்டர் வெங்கடேஷ் அவர்களே என்கிட்ட சொன்னாங்க, எங்க அத்தா வந்து உங்களை போன்ற உழைப்பவர்களை எல்லாம் மதிக்க மாட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபோர் டுவெண்ட்டி பிராடு பித்தலாட்டம் காட்டி கொடுக்குறேன் குட்டி கொடுக்குறேன் பல சில தில்லாரி வேலை பண்ணுறவனை தான் ttv dhinakaran நம்புவார் என்பதற்கு உந்ததாகத்தான் அந்த சொல். ttv dhinakaran நம்ம குறைச்சி மதிப்பிடலாங்க, அவரும் ஒரு சிறந்த ஒரு பேச்சாற்றல் உள்ளவராக இருந்தார். அவர்கிட்ட தமிழ் தேசியம் கிடையாது, கொள்கை ரீதியாக கிடையாது, தமிழ் தேசியமா இந்திய தேசியமா அதற்கான விரிவாக்கமெல்லாம் எதுவுமே கிடையாது. எம் என் நடராஜன் ஐயா அவர்கள்ட்ட இருந்த தமிழ் தேசியம் மன்னார்குடி வகையிறால யார்ட்டையும் கிடையாது. எம் எம் என் நடராஜன் அம்மையார் SASIKALA அவர்கள்ட்ட இருந்த ஒரு தமிழ் தேசிய கொள்கையோ தமிழ் கலாச்சாரம் நிறைந்த ஒரு பற்றுதலோ டிடிவி தினகரன்ட்டையோ திவாகர்கிட்டயோ வேறு யார்ட்டையுமே கிடையாது. இவர்கள் எல்லோருமே பணம் திரட்டுகிற அரசியலைத்தான் செய்தார்கள். இவர்கள் நல்ல அரசியல்களாக வந்திருக்க வேண்டியவர். எப்படி ஊழல் ஒழிப்பு மூலமாக அண்ணா ஹசாரே கெஜ்ரிவால்லாம் வந்து சென்னையில் டெல்லியில் ஒரு போராட்டம் நடத்தி அதன் மூலியமாக திடீரென்ற அரசியல் அதிகாரத்திற்கு வந்து தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறார் கெஜ்ரிவால். எப்படி அவர் வெற்றி பெற்றிருக்கிறார்? சாதாரணமாக சர்வசாதாரணம் நடந்து போவார் கடைகளில், சர்வசாதாரணமாக கடையில் போய் பானிபூரி சாப்பிடுவார். ஆக இயல்புத்தன்மை அவரிடத்தில் இருந்தது. கெஜ்ரிவால் மிகப்பெரிய வெற்றி பெற்று விட்டார்.
ஒய்எஸ்ஆர் ரெட்டின்னு சொல்லி அவங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ன்னு சொல்லி அவங்க எப்படி வெற்றி பெற்றிருக்கிறாங்க? ஆக இயல்புத்தன்மை அவர்களிடத்தில் இருந்தது. ttv dhinakaran இடத்துல இயல்புத்தன்மை என்பதை தாண்டி எவனெல்லாம் தவறான வழிகாட்டுதலை சொல்லுகிறானோ அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அரசியல் செய்கிற ஒரு கீழ்நிலையான மனப்பக்குவம் ttv dhinakaran இடத்துல இருந்து விட்டதோ என்ற ஐயப்பாடு இருந்தது. நான் வந்து ttv dhinakaran என்ற ஒரு பேரவை தலைமை ஐம்பதாயிரம் பேரை கட்டமைப்பு பண்ணேன். மாணவர் அணி, மகளிர் அணி, விவசாய அணி, தொழிலாளர் அணி என்று அனைத்து அணிகளையும் அமைத்து மிகச்சிறப்பாக அவர்களுக்கு பேச்சு பயிற்சியும் கொடுத்தேன். அதாவது ஒரு முன்னுரை பேசுகிறவங்க இப்படி தான் பேசணும், வரவேற்புரை பேசுகிறவங்க இத்தனை நிமிஷம் தான் பேசணும், சிற்றுரை இத்தனை மணி நேரம் பேசணும், சிறப்புரை இத்தனை மணி நேரம் பேசணும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லி கொடுத்து நான் வந்து அந்த பேரவையை நான் வந்து தொடங்கினேன். எல்லோருக்கும் ஒரு பயிற்சி பட்டறையாக நான், எனக்கு கூடவே இருந்து சில பேர் துரோகம் பண்ணாங்க, வேணும்னே என்னை மாட்ட வைக்கணுங்கிறதுனாலையும் பண்ணாங்க. வாழ்க வளமுடன். மாற்று கருத்தில் இன்றைக்கி அவங்க நல்ல பொறுப்பில் இருக்காங்க பல்வேறு மாவட்டங்களில். நம்ம அதை பற்றி ஒன்றும் இல்லை. என்னால் வளர்ந்தவர்கள் தான் உண்டே தவிர என்னால் வீழ்ந்தவர்கள் என்று எவரும் கிடையாது. ttv dhinakaran நான் பேரவை ஆரம்பிக்கும் போது அப்படி அவருக்காக வேண்டி உழைத்தவர்கள் எல்லாம் என் போன்றவர்களை பலரை வந்து ஓரம் கட்டிட்டாங்க. சேப்லாப்பட்டி மணிகாரன், கரூர் மாவட்டத்தை சேர்ந்த சேப்லாப்பட்டி மணிகாரன் என்பவருக்கு மணிமாறன் என்பவருக்கு நான் தான் பேரவையிலே மாவட்ட செயலாளர் கொடுத்தேன். அந்த பொறுப்பிலே அப்படியே வந்து மாவட்ட செயலாளராக இருக்கார். அவர் இறந்த அவர் இறந்து போயிட்டார், உடல்நிலை சரியில்லாமல். அவர் இறந்ததுக்கு ttv dhinakaran போகவே இல்லை. அவருடைய குடும்பத்தார்கிட்ட போய் ஒரு ஆறுதல் சொல்லி இருந்திருக்கணும், போகலை. இன்னும் பல்வேறு நபர்கள் தமிழ்நாடு முழுக்க மாதவரம் மூர்த்தியிலிருந்து இன்னும் பல பேர் வந்து ரகுவிலிருந்து மாதவரம் ரகுலாம் நான் பொறுப்பு போட்டாலும் இன்னைக்கு கட்சியில் ஏதோ பொறுப்பில் இருக்கார், அவரையும் பல கட்டங்களில் பொறுப்புலேருந்து நீக்கியிருக்காங்க, ஓரம் கட்டியிருக்காங்க. அப்போ ttv dhinakaran செய்கிற அரசியல் இப்படி உழைத்தவர்களெல்லாம் ஓரங்கட்டி ஓரங்கட்டி அரசியல் செய்திருக்கிறார். ஆனால் இவரிடத்திலிருந்து பல கோடிகளை பெற்றுவிட்டு அவர்கிட்ட வந்து அந்த பணத்தை ஆட்டையை போட்டுட்டு அதுலேருந்து அதிமுக திமுகன்னு போனவங்களை ttv dhinakaran என்ன சொன்னார்? தான் கலட்டி போட்ட கோமணம் நான் உருவி போட்ட கோமணங்கிறார். திருச்சி மாவட்டத்தில் மனோகரன் என்பவர் மாவட்ட மா மாநகர மாவட்ட செயலாளராக இருந்தார், பொருளாளராக வந்தார். முறைப்படி கணக்கு காக்காம காமிக்காம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபாய் இவர்கிட்ட இருந்து சுருட்டிட்டு போயிட்டார். சீனிவாசனும் அப்படித்தான் ஒரு இருபது கோடி ரூபாய் சுருட்டிட்டு போனதாக சொல்கிறாங்க. கேட்டால் இல்லவே இல்லை பாரு, மணப்பாறையில் இடம் வாங்கி போட்டிருக்காருங்கிற விஷயம் வந்து கொண்டு சொல்கிறாங்க. அப்போ ttv dhinakaran இந்த பணம் இந்த மனோகரன், சீனிவாசன், ரங்கசாமி, சேலஞ்சர் துறை, கரூரில் தங்கவேலு, சேலத்தில் செல்வம், இவங்கெல்லாம் வந்து இந்த பணம் எப்படி வந்துச்சு? அம்மையார் SASIKALA அவர்களிடத்துல விவேக் மூலியமாக ஆயிரத்தி ஐநூறு கோடியாக வாங்கி அதிலிருந்து பங்கு போட்டு பிரித்து எடுத்து கொள்ளையடித்து விட்டார்கள். ஆனால் உழைத்தவர்களுக்கு இந்த பணம் போய் சேரவில்லை. இப்படி தொடர்ந்து உழைப்பவர்களை நிராகரிக்கும் போக்கிலே ttv dhinakaran இருப்பதால் இன்றைக்கு ஜெயக்குமாரெல்லாம் ttv dhinakaran கணக்கிலே எடுத்துக்காதீங்க, அவரெல்லாம் கணக்கில் சேர்க்கப்படாதவர், அதெல்லாம் ஒரு கட்சியாகவே நாங்கள் மதிக்கிறோமா? எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாரு. யார்? அம்மையார் SASIKALA அவர்களிடத்துல காலையிலே சாஷ்டாங்கமாக விழுந்து பதவி வாங்கிய எடப்பாடி பழனிசாமியை சொல்றாரு, அமமுகலாம் கணக்கிலே கிடையாதுங்க, அந்த கட்சி அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறார். அந்த லெவலுக்கு இந்த ttv dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை இப்படி வழிநடத்தி கொண்டு போறாரே, மிகச் சரியாக வழிநடத்தி கொண்டு போக வேண்டுமே.
கரூர் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு பஸ்ஸில் ஏறி ஓடுறார். உழைத்தவனுக்கு கிளை செயலாளருக்கு அணியில் இருக்க மகளிர் அணி, இளைஞர் அணின்னு அந்த இளைஞர் அணின்னு உள்ளவங்களுக்கெல்லாம் பத்து பைசா பணம் பெறலை. ஒரு ஒன்றிய செயலாளர் எடுத்துட்டு பதினஞ்சு லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு ஓடுறான் செல்வத்துக்காரன், இது சேலத்துக்காரன். எஸ்கே செல்வம் பல பல கல்குவார்களுக்கு அதிபதியாக இருக்கார், பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கார். யாருட்டு பணம்? அம்மையார் SASIKALA அவர்களிடத்திலிருந்து பெறப்பட்ட பணம். இது மாதிரிலாம் பல்வேறு துரோகங்கள் நடந்திருக்கிறது. கடைசியில் வந்து பத்திரிகையாளர் கேட்குறாங்க, என்னங்க ttv dhinakaran இப்படி வந்து அம்மையார் SASIKALA அவர்கிட்ட இருந்து வாங்கின பணம் இப்படி போகுது என்ன? அது ஏன் விட்டு பணமா? எப்படியோ வந்த பணம் வந்த வழியே போய் கொண்டு இருக்கிறது. மக்களுடைய வரி பணத்தை தங்கவேலும் செல்வமும் சேலஞ்சர் துறையும் மாணிக்க ராஜாவும் ரெங்கசாமியும் இன்னும் விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் போலும் பல பேர் அடித்து கொள்ளை கொள்ளையடித்து விட்டார்கள். இதை நம்ம செய்தியாக ஒரு தடவை வெப்சைட்டில் போட்டதுக்கு டிரைவரை விட்டு மிரட்டினாங்க. அவங்க கூடவே இருந்த என்னுடைய நண்பர் அவருக்கு பரிந்துரை இருந்து பேசினார். உலகம் சந்தர்ப்பவாதமான உலகம். ttv dhinakaran அவர்கள் சரியில்லாத அரசியலை செய்ததனாலும் சரியில்லாதவர்களை பொறுப்பிலே அமர்த்தியதனாலும் அந்த வினை. நான் ஒரு கட்டமைப்பை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி உருவானதற்கு முதல் காரணமாக இருந்தவன் நான். நான் மட்டுமில்லை, இன்னொரு நிறைய பேர் உழைச்சிருக்காங்க. ttv dhinakaran அவர்கள் கட்சி ஆரம்பித்தது தவறு இல்லை, கட்சி தொடங்கினது தவறு இல்லை, அம்மா படம் பொறித்த அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று கொண்டு வந்ததெல்லாம் சரியில்லைன்னு நம்ம கரெக்டாக மிகச்சரியாக பண்ணினார். ஆனால் அரசியலில் அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பதினெட்டாம் படி ஐயப்பன் கோவிலில் இருக்க பதினெட்டாம் படி என்று சொல்லி அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இணைத்து அந்த பதினெட்டு பேத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு எம்பி தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்து பத்தொம்போதுல களத்தில் இறக்காம ttv dhinakaran இருந்திருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு ttv dhinakaran இந்த அதிமுக முக்கிய புள்ளியாக இருந்திருப்பார். அம்மையார் SASIKALA அவர்களிடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சேர்ந்திருக்கும். அந்த பத்தொன்பது பேர்த்துல ஒரு ஏழு பேர் ஜெயிச்சிருந்தாங்கன்னா முதலமைச்சருங்கிற ஒரு நிலை இல்லாமல் போயிருந்திருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஐயா உங்களுக்கு துணை முதல்வர் தர்றேன், ஒரு துணை முதல்வர் இன்னொரு முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் இருந்தாலும் உங்களுக்கு இன்னொரு துணை முதல்வர் தர்றேன் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போய் ஒரு துணை பொதுச் செயலாளங்கிற பதவியை தரேன்னு சொல்லி மறுபடியும் உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி சரண்டராக இருப்பார். ஆனால் சேலஞ்சர் துறை, மாணிக்கராஜா, எஸ் கே செல்வம், தங்கவேலு, ரங்கசாமி, மாணிக்கராஜா போன்றவர்களாம் இன்னும் க தர்மபுரி பழனியப்பன் போன்றவர்கள்லாம் நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு மின்றீங்க. நீங்கள் அப்படியே பத்து ஜெயலலிதாவுக்கு பத்தம் தல சமம், பத்து எம்ஜிஆருக்கு சமம், பத்து ஜெயலலிதாவுக்கு சமம்னு சொல்லி உசுப்பேத்தி ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அம்மையார் SASIKALA அவர்களிடத்துல வந்து வாங்கிட்டு வந்து அதில் ஒரு நானூறு கோடி இவர் எடுத்துக்கிட்டு மீதி ஆயிரம் கோடி ரூபாயை இறக்குனாருங்கிறாங்க. இல்லை இல்லை ஆயிரம் கோடியே எடுத்துக்கிட்டு ஐநூறு கோடி தான் இறக்குனாருன்னு ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒரு நாள் ஜனார்த்தனன் என்கிட்ட வாட்ஸ்அப் காலில் வந்தார். நாங்கள் பணம் வாங்கினது உங்களுக்கு தெரியுமா? பணம் வாங்காமையா சேலஞ்சர் துறை அவ்வளோ தூரம் பணம் ஆட்டையை போட்டார், பணம் வாங்காமையா மாணிக்கராஜா அந்த அளவுக்கு பணத்தை ஆட்டையை போறாரு, பணம் வாங்காமையா தங்கவேல் அந்த அளவுக்கு பணத்தை ஆட்டையை போட்டார், பணம் வாங்காமையா செல்வம் எஸ்கே செல்வம் அந்த அளவுக்கு ஆட்டையை போட்டார். இப்படி பல்வேறு கேள்விகளை நம்ம கேட்கும்போது ஃபோனை கட் பண்ணிட்டார். வாட்ஸ்அப் காலில் தான் வர்றாரு, அதையும் ஃபோனை கட் பண்ணிட்டார்.
ஆக ttv dhinakaran மிகச்சரியான அரசியலை இனி வரும் காலகட்டங்களையாவது செய்வாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னமும் அவரை நம்பி சில பேர் உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். பல ஒன்றிய செயலாளர்கள், பல மாவட்ட செயலாளர்கள் இன்னுக்கிட்ட கதறாங்க. ஒரு சில மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், ஐயா நான் எந்த கட்சிக்கு போகலான் இருக்கேன், நீங்கள் வந்து டிடிவி தினகரனுக்கு ஆரம்பத்தில் பேரவை தொடங்கிய நீங்கள், நான் வந்து டிடிவி தினகரனுக்காக வந்து நேரடியாக பேரவை தொடங்கலைங்க, நான் அம்மையார் சசிகலாவோட விசுவாசி, நான் ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறதுனால நம்மளால் சின்னம்மான்னு சொல்லிட முடியாது, பத்திரிகை துறையில் இருக்கோம் நம்ம பேசும்போது. அம்மையார் SASIKALA அவர்கள் அவர்களுடைய உண்மையான விசுவாசி நான், அவருடைய வகையரா தானே, நம்மளும் அதோட மனவாடு தானே. சரி, டிடிவி தினகரனுக்கு பேரவை தொடங்குவோம். பெரிய குளத்தில் ஆண்டிப்பட்டிலேருந்து சொன்னாங்க, சின்னம்மா ஜெயிலுக்கு போயிட்டாங்க, தினகரன் ஜெயிலுக்கு போயிட்டாரு, தினகரன் மறுபடியும் வந்து அரசியல் பண்ணணும், சின்னம்மா வந்து நாலு வருஷம் ஜெ சிறை தண்டனை, அப்போ இவர் அரசியல் வந்தாருன்னா இவர் தான் அரசியல் பண்ணணும், இவருக்கு நீங்கள் தான் பேரவை தொடங்கணும், ஏன்னா நீங்கள் தான் ஒரு பத்திரிகையாளர், கடுமையாக எதையும் சந்திக்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் உடவுங்க, நீங்கள் எதையும் சந்திப்பீங்க, மற்றவங்கன்னா ஒதுங்கிடுவாங்க, விலை போயிடுவாங்க, நீங்கள் வந்து தொடங்குங்க அப்படின்னு சொன்னதுனால ஆண்டிப்பட்டி வேலப்பர் கோயிலில் போய் அன்னைக்கு தொடங்கணும். அன்னைக்கு ஓபிஎஸ் துரோகி, பச்சை துரோகின்னு சொல்லி தான் நம்ம தொடங்கினோம். அதையும் ஜெயா டிவியில் போட்டாங்க. அதே ஓ பன்னீர்செல்வம் தான் அன்றைக்கி ttv dhinakaran கூட போயிருக்கார். ttv dhinakaran கூட ஓ பன்னீர்செல்வம் போயிருக்கிறது மிகப்பெரிய தவறு. அது போனதுனால தான் அவருக்கும் அரசியல் இழப்பாகி போட்டுது. அம்மையார் SASIKALA அவர்களாவது நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அவரோட அவருடைய இது கைக்குள்ளே வந்துடும். ஆனால் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு காலமும் அரசியல் நிலைப்பாடு பெரிய அளவுக்கு இருக்குமான்னு சொல்லிட முடியாது. அவர் இனிமேல் ஒரு ஆளுநராகவும் இனிமேல் என்னாச்சு, மூணு தடவை முதலமைச்சராக இருந்திருக்காரு, ஒரு லட்சம் கோடி சொத்து இருக்குது, என்ன குறைச்சல் அவருக்கு? நம்மள மாதிரி என்ன நடுநிலை வசதி உள்ளவங்களா? பெரிய அளவுக்கு பல லட்சம் கோடி சொத்து உள்ளவங்க. எதுக்கு அவர் அச்சப்படணும், எதுக்கு ஆதங்கப்படணும்? பேசாமல் வீட்டில் ஓய்வு எடுக்க வேண்டியதுதான். அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா வீடு போ போங்குது, காடு வா வாங்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த அளவுக்கு மீண்டும் பண ஆசை பதவி ஆசை பிடிக்கணும் அப்படிங்கிற லெவலில் ஓ பன்னீர்செல்வத்தோட அரசியல் இருக்குது. ttv dhinakaran அவர்கள் உழைப்பவர்களை இன்னைக்கு அவரை நம்பி உழைத்து கொண்டு இருக்கிற பல நபர்களை கைவிடாமல் வருகிற தேனி நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுவார்னு சொன்னாங்க. கடைசியில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறது மாதிரி ஐடியா இல்லை, தோற்றுருவோங்கிற அச்சமா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் இருந்தாலும் நிச்சயமாக அவர் நின்னா ஜெயிக்க முடியும் வாய்ப்பு இருக்குன்னு ttv dhinakaran கட்சியில் AMMK கட்சியில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அதனுடைய உண்மைத்தன்மையை ஆய்வு செய்து அவர் வந்து த களத்தில் இறங்கணும். அவர் இறங்குற ஆள் இற இறங்கலைங்கிறத தாண்டி நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் உழைத்தவர்கள் இன்னைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு தொகுதிக்கு பத்து கோடி ரூபா பாஜகவிலேருந்து வாங்கி கொண்டு போய் இறக்கி கொடுத்தா அவங்க ஒன்றிய செயலர் மாவட்ட செயலர் ஏதாவது பத்து ரூபா பணம் பார்ப்பாங்க. ஏற்கனவே கடன்ல இருந்து கடன் சுமை குறையும். அந்த மாதிரியான வேலைப்பாடுகளை எல்லாம் பார்த்து கட்சியை வளர்த்துக் கொள்வதற்குண்டான வேலைகளை அவர் செய்வாரேயானால், அதற்கு மாறாக அம்மையார் SASIKALA அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளே எந்த சூழ்நிலையிலும் உள்ளே போகக்கூடாது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போக வேண்டும், நாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக கோலோச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அமித்ஷாவோட பையன்கிட்ட கலந்து மறைமுகமாக பேசிட்டு இருக்கிறதாம ஒரு தகவல் சொல்றாங்க. ஒரு காலமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு அழிவு என்பது கிடையாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி. அது எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தை விட்டுருங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி ஒரு ஆளுமையான கட்சி. ஊழல் முறைகேடு என்பது எல்லா அரசியல் கட்சிகளிலும் இருக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அனைத்து சாதியினரையும் சமுதாயத்தையும் கொண்டு போய் பயணிக்க முடியாது. வேலுமணியால் அனைத்து சமுதாய மக்களையும் அணைத்து கொண்டு போக முடியாது. ஓ பன்னீர்செல்வத்தாலும் அனைத்து சமுதாய மக்களையும் அணைத்து கொண்டு போக முடியாது. டிடிவி தினகரனால் அனைத்து சமுதாய மக்களையும் அணைத்து கொண்டு ஒருங்கிணைத்து கொண்டு போக முடியாது. ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய அதிகாரமும் வலிமையும் தன்னம்பிக்கையும் தனித்தன்மையும் இருக்கக்கூடிய ஒரே தலைவி அம்மையார் SASIKALA அவர்களால் தான் முடியும். அம்மையார் ஜெயலலிதாவோடு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர், கட்சி அதிகாரத்திலும் இருந்தவர். ஆகையினால் அம்மையார் SASIKALA அவர்கள் பற்றி ஆயிரம் விமர்சனங்கள் வரலாம். யார் மீதும் விமர்சனங்கள் வராத தலைவரே கிடையாது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு அழிவு கிடையாது. நிச்சயமாக ஒன்று கூடும். இந்த தேர்தலுக்குள்ளரையோ அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளரையே ஒன்று கூடினால் ஆட்சி அதிகாரத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோராயமாக இருநூறு தொகுதிகளை பிடிக்கும். ஒன்று ஒன்று கூடி விட்டார்கள் என்று சொன்னால் ஓ பன்னீர்செல்வத்தை விடுங்க, அவர் ஆளுநராக போறாரு அல்லது உள்ள வர்றாரு வரலங்கிறது வேற விஷயம். அம்மையார் SASIKALA, வேலுமணி, தங்கமணி இன்னும் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் எல்லாம் பண்ருட்டி ராமச்சந்திரன் உட்பட எல்லோருமே கலந்து பேசி அம்மையார் SASIKALA அவர்களுடைய தலைமையேற்று நடத்தணும். ஏன்னா கட்சி ஆட் அதிகாரம் எல்லாமே அவங்க கையில் இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்து பதவி கொடுத்துட்டு போனவங்க தான். அன்னைக்கு யாரை ஒரு ராமசாமி, சுப்பிரமணிய ரங்கசாமி யாரை நிப்பாட்டியிருந்தாலும் அவங்க தான் முதலமைச்சர். பேசாமல் தனபால முதலமைச்சராக்கி விட்டு போயிருந்திருக்கலாம். இவங்க செஞ்ச ஒரு நன்றி இல்லாத ஒரு மனிதருக்கு இப்படி ஒரு பதவி கொடுத்துட்டு போயிருக்கார். நன்றி இல்லாத மனிதருங்கிறதுக்கு சாட்சியாகத்தான் சேலத்தில் இருக்கக்கூடிய இளங்கோவன்ட்டு ஒரு பத்து மாவட்டத்துக்கு கொடுத்து அவர் ஆளை தடி எடுத்தவன் பூரா தண்டல் காணார் ஆயிட்டான். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த லட்சணத்தில் போயிட்டு இருக்கு. சேலம் இளங்கோவனுக்கு எதையெல்லாம் கொடுத்தா பதவி கொடுக்கலாமோ அதையெல்லாம் கொடுத்தா பதவி கேவலமாக சில விஷயம் சொல்கிறாங்க. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு துண்டுபட்டு இருக்கிற நிலைமையில இருந்தாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு அழிவு கிடையாது. ttv dhinakaran என்ற ஒரு நபரை வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம தவறாக இட போட்டு விட முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போக வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடித்து விடலாம். நாம முதலமைச்சர் என்ற கனவிலே ttv dhinakaran இருக்கிறார். அந்த கனவு ஒருபோதும் அளிக்க பலிக்காது. அதை விடுத்து விட்டு jeyakumar போன்றவர்கள்லாம் வந்து அம்மையார் SASIKALA அவர்களை இடை இழிவாக பேசுவது போன்றவைகளெல்லாம் நிறுத்திக் கொள்ளுங்கள். அதாவது jeyakumar அவர்கள் சென்னையில் மட்டும்தான் அப்படி அரசியல் பண்ணி பேச முடியும். ஜெயக்குமாருக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு ம மதுரையில் இருக்கக்கூடிய உதயகுமார் அவர்கள் வந்து இந்த பேசணும்னு சொல்லி கொடுக்குறார். அவர் நேரடியாக வந்து பேச முடியுமா? தென் மாவட்டத்தில் செல்லூர் ராஜோ, கடம்பூர் ராஜோ, உதயகுமாரோ அரசியல் முறையாக பண்ண முடியுமா? வருகிற தேர்தலில் நீங்கள் ஒழுங்காக ஜெயிச்சிட முடியுமா? அப்படியான ஒரு நிலைப்பாடுகள் இருக்குது. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு என்றைக்குமே அழிவில்லை. ஆனால் இந்த jeyakumar தன்னுடைய மகனுக்கு எம்பி பதவி கிடைத்து விட்டதை கிடைக்க கிடைக்க வேண்டும் என்பதால் எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி அந்த பதவி ஜெயவர்தனுக்கு எம்பி தொகுதி என்று கேட்டிருக்கிறார்.
போன தடவை நின்று தோத்தாரு ஜெயித்தாருங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அவங்கெல்லாம் ஜெயிக்கலாம் முடியாது. ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளுங்கள். Jayakumar, கே பி முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், ராஜன் செல்லப்பா இவர்களெல்லாம் தன்னுடைய வாரிசுகளுக்கு சீட்டு கிடைக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி மிரட்டி பணிய வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடக்காது. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு எம்பி தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக எல்லோரும் ஒன்று கூடுவார்கள். அதற்கு முன்னாக இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த பாரதிய ஜனதா கட்சி, ttv dhinakaran, AMMK, John Pandian இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு, தமிழ் மாநில காங்கிரஸ் இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு நம்ம வந்து ஒரு நாலஞ்சு சீட்டு பிடிச்சிடலாம், பத்து சீட்டு பிடிச்சிடலாங்கிற கனவு ஒருபோதும் எடுபடாது. ஒத்த சீட்டு கூட பிடிக்க முடியாது. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைக்கிற வேலையை ஈடுபடணும். jeyakumar எல்லாம் வாய் துடுக்கா பேசாமல் கொஞ்சம் நாவடக்கத்தோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.